வணக்கம்மா.
வணக்கம். நீங்க எல்லாம் யாரு?
நாங்க அவதார் குருஜியோட சிஷ்யர்கள்.
அவதார் குருவோட சிஷ்யர்களா? வணக்கங்க, வணக்கம்.
குருஜி அவர்கள் சண்டி ஹோமம் பண்ண இந்த கிராமத்துக்கு வந்துகிட்டு இருக்காரு. நாளை காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இந்த வீட்டுக்கு வருவாரு.
ஓ,
பூஜையை தொடங்குறதுக்கான ஏற்பாடுகள் செய்ய எங்களை முன்கூட்டியே அனுப்பியிருக்காரு.
ரொம்ப சந்தோஷம். பூஜைக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, நான் அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன். மொத்தமா வீடு முழுக்க தீர்த்தம் தெளிச்சு சுத்தம் பண்ணு. நாளைக்கு குருஜி பண்ற பூஜைக்கு எந்த தடங்களும் வரக்கூடாது.
சரிங்கம்மா.
ஓம் நமः சிவாய. ஓம் நமः சிவாய.
வேண்டாப்பா.
பாட்டி.
ಹೇಳು.
சொல்லு, யார் நீ?
சொல்ல மாட்டேன்.
சொல்லு.
நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லல நான் உன்னை சும்மா விட மாட்டேன். சொல்லு. இப்ப நீ உண்மைய சொல்லணும். சொல்லல உன்னை சுட்டு பொசுக்கிருவேன்.
நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்ல மாட்டேன்.
சொல்றியா இல்ல உன்னை நீயே அழிச்சுக்கிறியா?
சொல்ல மாட்டேன்.
சாமி, சாமி வேணா சாமி, அவளை விட்டுடுங்க சாமி. அவளை எதுவும் பண்ணாதீங்க சாமி, அவளை எதுவும் பண்ணாதீங்க. எல்லா உண்மையும் நானே சொல்லிடுறேன் சாமி, நானே சொல்லிடுறேன். அவளை விட்டுடுங்க சாமி, அவளை விட்டுடுங்க சாமி. சுமார் 17 வருஷத்துக்கு முன்னாடி.
சுரக்ஷா, சுரக்ஷா, எங்க போனாவ? எனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டாளா? சுரக்ஷா டார்லிங், உன்னுடைய மங்களகரமான முகத்தை பார்த்து கண்முழிச்சாதான் எனக்கு அதிர்ஷ்டம். எப்பவுமே நான் கண்ணு திறக்கிறப்ப முன்னாடி நிக்கிறவ இன்னைக்கு எங்க போயிட்டா? ஏம்மா என் கூட விளையாடிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, நான் 5 எண்ணத்துக்குள்ள என் கண்ணு முன்னாடி நீ நிக்கலன்னு வை, கேரண்டியா நான் கீழே விழுந்துருவேன், எனக்கு அடிபட்டுரும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீ தான் என் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும். 1 2 3 4.
5. அபாபாபாபா, என்னங்க நீங்க விளக்கேத்தி விரதம் இருக்க கூட விட மாட்டீங்களா?
நீ விரதமாவது இரு, இல்ல பூஜையாவது செய், நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனா காலையில கண்ணை திறக்கும் போது மட்டும் ஒரு தடவை தரிசனம் கொடுத்துரு.
இதான், இதேதான். காலையில் எழுந்து உன் புன்சிரிப்பை பார்த்தா போதும், அந்த நாள் முழுதும் ஃப்ரெஷ் ஆயிடும்.
டெய்லி இப்படி பேசி பேசி என் ஸ்மைலுக்கே போர் அடிக்குது. இன்னைக்கு என்ன நாள்னு தெரியும்ல?
நான் மறந்துடுவேனா? பாலைவனமா இருந்த என் வாழ்க்கைய நீ சோலைவனமா மாத்துனது 15 வருஷம் ஆயிடுச்சுல. Many many happy returns of the day.
Thank you.
15 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல.
Because we need each other. உங்க கூட பேசிக்கிட்டே இருந்ததுல குழந்தைய மறந்துட்டேன்.
ஏய் சுரக்ஷா, சுரக்ஷா,
ஐயோ, இவ்ளோ சீக்கிரம் ஏன் எழுந்திருச்சீங்க? இன்னைக்கு உங்க அப்பாக்கு தானே ஆனிவர்சரி, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? நீங்க நல்லா தூங்கிருக்கலாம்ல. சீ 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 சீ, இவ்ளோ பெருசா வளர்ந்துட்டு இன்னும் பெட் மேலேயே வா சுசு பண்ணிட்டு இருப்ப? சுசு வந்தா பாத்ரூம்ல போய் பண்ணணும்னு நான் சொல்லிருக்கேன்ல, கேட்க மாட்டேன்? அப்பானா பசங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன வேணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற பொறுப்பு கொஞ்சம் இருக்கணும். அங்கேயே நின்னு பாத்துட்டு இருந்தா எப்படி? வாங்க, வந்து பசங்க பக்கத்துல உட்காருங்க. பசங்களுக்கு அப்பாங்கிற பயம் கொஞ்சமாவது இருக்கிறது அவசியம். அப்பதான் நல்ல பிள்ளைங்கள வளருவாங்க இல்லையா? பாபு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
சுரக்ஷா போதும் சுரக்ஷா, இந்த குழந்தைங்க விளையாட்டு போதும்.
என்னங்க, நமக்கு குழந்தைங்களே பிறக்காதுங்களா?
பிறக்கும், கண்டிப்பா பிறக்கும்.
15 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. நமக்கு தெரிஞ்ச எல்லா கடவுளையும் கும்பிட்டாச்சு, எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு. ஆனாலும்
நம்பிக்கையை விட்டுறாதம்மா. அப்படி நமக்கு என்ன வயசாயிடுச்சு? கல்யாணம் ஆகி 15 வருஷம் தானே ஆச்சு. என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்தது தெரியுமா?
அப்படிங்களா?
ம். அவன் ஒரு டாக்டரோட அட்ரஸ் கொடுத்துருக்கான். அங்க போய் பார்த்தா கண்டிப்பா குழந்தை பிறந்துரும்னு சொல்லியிருக்கான்.
நாம என்னைக்கு போறோம்?
என்னைக்கு என்ன, என்னைக்கே நம்ம போறோம்.